கூட்டணியாக சந்திக்க போகிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டுடைய வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளராக திரு edappadi palaniswamiன்றது டெல்லி ஹைகமாண்ட்ஸ் அன்றைக்கே சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து edappadi அவர் தான் தலைமை தாங்க போகிறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மோடிஜி அவர்கள் தலைமை தாங்குறன்றதை அன்றைக்கு ஐடிசி ஹோட்டலில் amitshah அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பூத் கமிட்டி வலிமைப்படுத்துகிற மாநாடு காட்டாங்குளத்தில் எங்களுக்கு நடந்துச்சு. அப்போ வந்து நாயனார் தெளிவாக சொல்லிட்டாரு, எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு edappadi palanisamy அவர்களை முதல்வராக்குவது, எங்களுடைய அரசியல் நோக்கமாக தேர்தல் இலக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி வந்து நாங்கள் edappadi அவருடன் இணைந்து செயல்பட்டு edappadiயுடன் இணைந்து edappadi முதலமைச்சர் வாக்குவது தான் எங்களுடைய பிரதான நோக்கம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அதில் எந்த கன்ஃபியூஷன் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ அவருடன் வந்து சில நிமிட சில வருடங்கள் முரண்பட்டிருந்த முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைஜியும் பொது வழியில சொல்லிட்டார். ஒரு திருநெல்வேலி மீட்டிங்ல சொல்லிட்டார். அவரும் என்ன சொன்னாருன்னா, edappadi அவர்கள் வர கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் வருகிறது, அந்த கூட்டத்துக்கு வந்து பாஜக சேர்ந்தவர்கள் நிறைய பேர் சென்றடைகிறாங்க, அவரை வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆக்க வேண்டும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்த ஒவ்வொரு தொண்டரும் சங்கல்பம் செய்து கொண்டு வேலை செய்ய வேண்டும் அப்படின்றத அவரும் தன் நிலைப்பாடை தெளிவுபடுத்திட்டார். ஸோ இவங்க வெளியில இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இந்த கூட்டணியில் அந்த பிரச்சனை, இந்த கூட்டணி இங்கே பிரச்சனை படம் ஓட்டுறாங்க தவிர ரொம்ப கிளியர் கட்டாக கூட்டணி போகுது. இன்றைக்கு நீங்க edappadi போகிற கூட்டத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அது எந்த அளவு ஏடிஎம்கே கொடி பறக்குதோ அந்த அளவு பிஜேபி கொடி பறக்கிறது, எந்த அளவு ஏடிஎம்கே நிர்வாகிகள் அங்கே இருக்கிறாரோ அந்த அளவு ஏடிஎம்கே நிர்வாகிகள் அங்கே இருக்கிறாங்க.